இன்னைக்கு சில பேர் நல்லது நடந்தால் சரிதாங்க, கொள்கை கோட்பாடெலாம் பிறகு பார்த்துக்கலாங்க, நடக்கிற காரியம் நல்ல காரியமா அது மட்டும் போதும் என்று சிந்தனையில் இருக்கிறார்களே, அந்த சிந்தனை சரியானது தானா? நல்லது நடந்தால் மட்டும் போதுமா அல்லது கொள்கை கோட்பாடு மிக அவசியமா நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் என்று கேள்வி வச்சிருக்கிறீங்க. கொள்கை கோட்பாடு மிக மிக முக்கியங்க. ஏன்னா இறைவன் குர்ஆனில் பாருங்க, இன்னல்லதீன ஆமனு அமிலு சாலிஹாத், இறை நம்பிக்கை கொண்டவர்கள் நல் செயல்பாடுகளை கொண்டவர்கள் என்று இறைவன் ரெண்டாக சொல்கிறான். இதில் முதன் முதலாக கொள்கையை பற்றி தான் சொல்கிறான். இறை நம்பிக்கை கொண்டவர்கள் ஈமான் என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த ஈமான் என்பது உள்ளம் சம்பந்தப்பட்டது, அதுதான் கொள்கை, அதுதான் கோட்பாடு, அது கரெக்டாக இருக்கணும். அதற்கு பிறகு நல்வணக்கம் செய்யுங்கள், நல்ல காரியங்களை எல்லாம் மாற்றுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்போ வெறுமனே நல்லது நடந்தால் போதும் என்பதுதான் சரின்னு சொன்னால் இன்னல்லதீன ஆமனுங்கிறத இறைவன் சொல்ல தேவையில்லையே, அமிலு சாலிஹாத்தி நல்லது செய்பவர்கள் என்று மட்டுமே சொல்லியிருக்கலாமே. ஆனால் நல்லது செய்பவர்கள் என்று இறைவன் சொல்கிற இடங்களிலெல்லாம் அதை மட்டுமே சொல்லாமல் அதற்கு முன்பாக இறை நம்பிக்கை கொண்டு என்று சொல்லி காட்டுறான். அப்போ இதில் என்ன வழங்குன்னு சொன்னால் கொள்கை அவசியம், கோட்பாடு அவசியம், அதற்கு பிறகுதான் நல்வணக்கங்கள். ஏன் நம்மெல்லாம் புரிஞ்ச ஒன்று தானே. நான் இதுக்கு முன்பு கூட சொல்லி காட்டினேன் உங்களுக்கு. ஒரு இறை நம்பிக்கை அல்லாத ஒருவர் நல்ல காரியம் இந்த உலகத்தில் செய்தார், அதற்குண்டான பிரதிபலனையும் சன்மானத்தையும் மறுமையில் பெற்றுக்கொள்ள முடியுமா? முடியாதுல்ல. ஏன்? நம்ம எல்லாம் ஒப்புக்கொண்டிருக்கோம், ஈமான் இல்லை என்று சொல்லுவோம். ஈமான்ங்கிறது என்ன? அதுதான் கொள்கை, அதுதான் கோட்பாடு. அப்போ ஈமான் இருந்தால் தானே நல்வணக்கத்தினுடைய பிரதிபலனை நாம் பெற முடியும். அதே போல தான் முஸ்லிம்களாக நான் இருந்தாலும் கூட அந்த கொள்கை கோட்பாடு மிக அவசியம். அதை சரியாக்கி கொண்டு தான் நம்ம நல்வணக்கங்கள் செய்யணும். இப்போ நம்மெல்லாம் சொல்லுவோம் ஈமான், அதே போல் இஸ்லாம் என்று சொல்லுவோம். ஈமான்டா என்ன? உள்ளம் சம்பந்தப்பட்டவைகள். இஸ்லாம்டா என்ன? உடல் சம்பந்தப்பட்டவைகள். அதுதான் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமானுக்கு விளக்கம் தருகின்ற போது இறைவனை, மறுமை நாளை, மலக்குமார்களை, வேதங்களை, நடப்பது நல்லதாக இருந்தாலும் தீயதாக இருந்தாலும் இறைவனுடைய நாட்டத்தால் நடக்கிறது என்பதை மனதால் நம்பிக்கை கொள்வது, அதான் ஈமான். அதே நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாம் என்பதற்கு விளக்கம் கொடுக்கின்ற போது தொழுவது, நோன்பு வைப்பது, ஷஹாதத்து கலிமாவை மொழிவது, ஹஜ்ஜு செய்வது, ஜக்காத்தை நிறைவேற்றுவது என்றார்கள். இந்த விளக்கம் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நம்முடைய மார்க்கத்தில் இரண்டு முக்கியம், ஈமானும் இஸ்லாமும். ஈமான் என்றால் உள்ளம் சம்பந்தப்பட்டது, இஸ்லாம் என்றால் உடல் ரீதியிலான நடவடிக்கை சம்பந்தப்பட்டது. நல்லது நடந்தால் போதும் சொன்னால் இப்போ உடல் சம்பந்தப்பட்ட வணக்க வழிபாடுகள்லாம் சரியாக இருந்தால் போதும் என்று மட்டும் சொல்வது ஆகிறது. இப்போ இஸ்லாம் போதும், ஈமான் தேவையில்லை என்றல்லவா ஆகிறது. ஆனால் இறைவன் குர்ஆனிலே ஈமானும் அவசியம் இஸ்லாமும் அவசியம் என்றல்லவா சொல்லி காட்டுகிறான். ஆகவே ஈமான் தான் அவசியம். இன்னும் சொல்ல போனால் முஸ்லிம்கள் ஒரு விஷயத்தை கவனத்தில் வைக்கணும்.
ஒருவர் இறந்துட்டா கபரில் வைக்கப்படும், அங்கே கேள்வி கணக்கு கேட்கப்படும். அந்த கேள்வி கணக்கு என்பது, விசாரணை என்பது கொள்கை சம்பந்தப்பட்டது தான். இதை ஒன்றே புரிஞ்சுக்கிறலாம், கொள்கை சம்பந்தப்பட்டு எவ்வளோ முக்கியமானதுண்டு. இறைவன் கபரிலே ஒரு முஸ்லீம் வைக்கப்பட்டதற்கு பிறகு அவனுடைய செயல்பாடுகளை பற்றி கேட்க மாட்டான். மலக்குமார்கள் வருகை தர்றாங்க, அவங்க அவனுடைய அந்த மனிதனுடைய அந்த மையத்தினுடைய செயல்பாடுகள் நடவடிக்கைகள் எப்படி இருந்தது இந்த உலகத்தில், அது சம்பந்தமாக கேட்க மாட்டாங்க. நம்பிக்கை சம்பந்தப்பட்டது தான் கேட்பாங்க. உனது இறைவன் யார், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார், இதைத்தான் கேள்வி கேட்பாங்க. ஆனால் ஒரு ஆளுடைய செயல்பாடு அது நல்லதா கெட்டதா, செய்ய வேண்டியதை செஞ்சாரா, செய்யக்கூடாத செய்யாமல் இருந்தாரா, இல்லை செஞ்சாரா, இந்த மாதிரி விஷயங்களை மறுமையிலே இறைவன் மக்களையெல்லாம் ஒன்று திரட்டத்துக்கு பிறகு எழுப்பியதற்கு பிறகுதான் கேள்வி கேட்பானே தவிர கபரிலே கேள்வி கேட்கப்படுவதே நம்பிக்கை சம்பந்தமானது தானே. நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, கபரிலே ஒருவரை வைக்கப்பட்டு விட்டால் இறைவனை பற்றி இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பற்றி கேள்வி கேட்கப்படும். இவர் சரியாக பதில் சொல்லிவிட்டால் அந்த சொர்க்கமே சொர்க்கத்தின் பூந்தோட்டமாக அந்த கபர் மாறிவிடும். அப்போ இவ்வளவு இப்போ எப்படி முடிவெடுக்கப்படுகிறது? ஒருவர் வெற்றியாளரா இல்லையா என்பது தீர்மானிப்பது கபரு தான். அந்த கபரிலே கேட்கப்படுவது நம்பிக்கை சம்பந்தமானது, செயல்பாடு சம்பந்தப்பட்டதல்ல. அப்படியானால் செயல்பாட்டை விட பன்மடங்கு பன்மடங்கு பல கோடி 100 மடங்கு மிக உயர்ந்தது கொள்கை கோட்பாடு என்பதை நாம் கவனத்திலே கொள்வோம்.